புரியுதா பாருங்க. என் பிள்ளை, இது நான் நிறைய இடங்கள்ல சொல்றது இல்ல, நான் அவன் கோச்சிக்கிறான், ஏமா உனக்கு என்னை பத்தி பேசுறதுக்கு என்னம்மா இருக்குங்கிறான். சரியா, சாரி. அவன் ஒரு நாள் அழுதுட்டு இருந்தாங்க. என் பிள்ளை அழாது, என் பிள்ளைக்கு நான் அழ சொல்லி தரல, ஊசி போட்டாலும் இவ்வளவுதான் மேக்சிமம், அழ தெரியாது அவனுக்கு. இருபது வயசுல அழுகுறாங்க, ஓன்னு அழுகுறான். என்ன இன்டர்ன்ஷிப்க்கு போயிட்டு வந்தான், அட்வொகேட்டு, டூ வீலர் எடுத்துக்கிட்டு ராயப்பேட்டால இருந்து அம்பத்தூர் போயிட்டு வந்தான். மழை, உடம்பெல்லாம் சேரு, வந்து உட்காந்துன்னு ஓன்னு அழுகுறான். நான் பக்கத்துல உட்காந்துக்கிட்டேன். நிறைய பெற்றோர்களுக்கு தெரியாதுல்ல நம்ம பிள்ளைகளுக்கு என்ன வேணும்னு. நான் இப்ப சொல்றேன், பெரிய விஷயம், புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாதான் அது கை வசப்படும், வானம் வசப்படும். புரியணுமே. அழுகுறான், என்னப்பான்னு கேட்டேன். கஷ்டமா இருக்குமா? என்ன நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்மா ஓட்ட முடியல, மழை, நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா, சேறு சகதி டிராஃபிக், ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னா. டேய், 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 அழாதடா அழாதடா, நீ ஒண்ணு செய், நாளையிலேருந்து கார் எடுத்துட்டு போனேன். வந்துச்சுங்க கோவம் அவனுக்கு. ஏம்மா இப்படி இருக்கிற, இவ்வளோ பேசுற, இவ்வளோ பெரிய ஆளுன்ற, அறிவு இல்லையம்மா உனக்கு, ஏண்டா தம்பி அப்படி சொல்ற, உங்ககிட்ட நான் கார் கேட்டேனா? அஞ்சு நிமிஷம் உட்காந்து என் கஷ்டத்தை சொல்ல கேளுமா, உடனே ஒரு தீர்வு கொடுத்துருவியா? நீ பணம் கொடுத்துருவியா? வாய்ப்புகளை கொடுத்துருவியா? விஷயங்களை செஞ்சு கொடுத்துருவியா? அது எனக்கு வேணாமா, என் கஷ்டத்தை சொன்னா கேளுமா, எனக்கு அது போதுமா, நானே கண்டுபிடிச்சுப்பேம்மா என் பிரச்சனைக்கான தீர்வேங்கிறான். நம்மில் எத்தனை பேருக்கு இது தெரியும்? குழந்தை அப்படி மூஞ்சி வாடிச்சுன்னா ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா, பீட்சா ஆர்டர் பண்ணவா, நீ என்னமோ கேட்டியா அந்த ட்ரெஸ் வாங்கி தரவா? குழந்தைகளுக்கான சிக்கல் பாருங்க. குழந்தைகள் தான் நம்ம கிட்ட மழலையில பேசுவாங்களே தவிர, குழந்தைகள் தான் அடாலசன்ஸ் ஏஜ்ல இருக்கிறவங்க நம்ம கிட்ட அடாலசன் மொழியில விடலை பருவத்தில் பேசுவார்களே தவிர, நாம திருப்பி அப்படி பேசக்கூடாதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கு தொண்டை கட்டிடுச்சு பேசி பேசி. சாப்பிட ஒரு வீட்டுக்கு போ போயிருந்தோம் ஃபேமிலியா, அது தடுக்க முடியல, போய் உக்காந்தேன், காத்து தான் வருது, வாய்ஸே வரல. அவங்ககிட்ட கேட்டேன் நான், சார் சூடா கொஞ்சம் தண்ணி கொடுங்க, சூடா கொஞ்சம் தண்ணி கொடுங்க. அவர் கேட்கிறார், இப்பவே வேணுமாமா?
எனக்கு தானே தொண்டை கட்டி இருக்கு, உனக்கு நல்லா தானே இருக்கு. குழந்தை தான் நம்ம கிட்ட மழலையில பேசுவோம், நமக்கு தான் ஒழுக்கமா பேச வரோம்ல. நாம சரியான வார்த்தைகளால் அந்த குழந்தையை சந்திக்க வேண்டும். அப்படி சந்திக்கக்கூடிய பெரியவர்கள் ஆளுமையான குழந்தைகளை உருவாக்குகிறார்கள். அவர்கள் மொழியிலேயே பேச ஆரம்பிச்சா அப்புறம் நாம எதுக்கு? இன்னொரு ஒரு பெரிய விஷயம் சொல்லவா, உங்க டைரியில இன்னைக்கு போய் எழுதி வச்சுக்கோங்க. குழந்தைகள் சிலர் பேர் வீடுகளில் இருக்கிறார்கள். இதோ இந்த குட்டீஸ்லாம் இருக்குதுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க அம்மா, அது குழந்தையா இருக்கிறதுக்கு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்குது. வளர்த்து விட்டுறணும்னு அவசரப்படாதீங்க. அந்த மாதிரி நிறைய சுத்துது. குழந்தைகள் குழந்தைகளாக இருப்பதற்காகத்தான் குழந்தைகளாக இருக்கிறார்கள் என்று பெற்றோர்களுக்கு எப்பொழுது புரியும். இது படி அது படி. என் காலேஜ்ல ஒரு அம்மா வந்து கேக்குது, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அட்மிஷன் காலேஜுப்பா ஸ்கூலுப்பா, நல்ல ஸ்கூலா? எங்க ஸ்கூல் நீங்க போய் பாருங்க மேடம், ஒரு டவுட்டு மேடம். என்ன, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல நீட் எக்ஸாம்க்கு ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணுவாங்களா மேடம்? அவங்களுக்கு நான் சொன்னேன், சரியா இருந்தா அக்னாலேஜ் பண்ணுங்க. அஞ்சு வயசுல நீட் எக்ஸாம்க்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்கன்னா உங்க பாப்பா லூஸ் ஆயிரும், பரவாயில்லையா? எதங்க சொல்லி கொடுக்குறது? சிலது இருக்குது தொண்ணூத்தெட்டு வாங்க, எதுக்குங்க தொண்ணூத்தெட்டு வாங்கணும்? அது கெப்பாசிட்டி எழுபத்தஞ்சுனா எழுபத்தஞ்சு வாங்கட்டும். எங்க மீனுங்க நீந்தோம் மரம் ஏறுமா? தொண்ணூத்தெட்டு வா என்ன பண்ண போற? நான் ஐம்பத்தெட்டு தான். ஆனா ஒண்ணு டென்த்தில் தான் ஐம்பத்தெட்டு, யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர். அதுக்கு பேர் தான் progress report. You progress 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 போயிட்டே இருங்க. அடுத்தடுத்த அது சொல்லித்தாங்களே பிள்ளைங்களுக்கு. தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு ஒன்று அழுது. பெரிய விஷயத்த சொல்றேன் நான், எல்லா குழந்தைகளுக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன். பெற்றோர்களுக்கு சொல்றதுல என்ன இருக்கு? சின்ன குழந்தைகளை வச்சுக்கிட்டு நிறைய பெற்றோர்கள் இருக்கிறீங்க. என் கிளாஸ்ல தொண்ணூத்தெட்டு ஒன்று போட்டேன் ஒரு பொண்ணுக்கு, நல்லா படிக்கும். ஐயோ இந்த தொண்ணூத்தெட்டு வாங்குற பிள்ளைங்களோட தொல்லை வா. நேரா வந்துச்சு என்கிட்ட, மிஸ் நான் இந்த செவன் மார்க்ஸ் கொஸ்டினுக்கு கொஸ்டினுக்கு அஞ்சு மார்க் போட்டிருக்கீங்க மிஸ், அப்புறம் ரெண்டு மார்க் போட்டுக்கோ, என்கிட்ட ஏன் வர, இல்லைன்னு தானே போட்டிருக்க, போ. அழுவுது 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 அழுவுது. பக்கத்தில் ஒன்று உட்காந்துக்கிட்டு சிரிக்குது. என்னத்துக்கு சிரிக்குது இதுன்னா, பேப்பரை பார்த்தேன், ரெண்டு.
அது சொல்லுது இதுகிட்ட, ஏன் அழுவுற? எங்க அப்பா ரெண்டு மார்க் இல்லைன்னு கேட்டு, லூசு, என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. ரெண்டு வாங்கிக்கிட்டு சிரிக்க கூடாதுன்னு இதுக்கும் தெரில, தொண்ணூத்தெட்டு வாங்கிக்கிட்டு அழக்கூடாதுன்னு அதுக்கும் தெரில. ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணுங்க. இந்த நான் எல்லா ஸ்கூல்லையும் சொல்றேன், இங்கேயும் சொல்றேன். நூறு நாளா வந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டண்டன்ஸ். எதுக்கு நூறு நாள் அங்கேயே போயிடுச்சுன்னா? ஒரு காது குத்துக்கு போறதில்ல, ஒரு கல்யாணத்துக்கு போறதில்ல, ஒரு சாவுக்கு போறதில்ல, உடம்பு சரியில்லைன்னா படுத்து தூங்குறதில்ல, அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு வெந்நீர் வச்சு தர்றதில்ல. நீ நூறு நாளும் போய் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வருவியா நீ? அஞ்சு நாள் லீவ் போடு பரவாயில்ல, தொண்ணூத்தஞ்சு நாள் போ, அதுலேருந்து குறைஞ்சிடாது. ஒரு ஃபைவ் டேஸ் நம்ம வீட்டில் சும்மா இருக்கும்போது காலேஜ் அங்கே ஸ்கூல் அங்கே ஒர்க் ஆகிட்டு இருந்தால் எப்படி இருக்குங்கிறத ஃபீல் பண்ணுறதுக்கு ஒரு நாள் போடு, பரவாயில்ல. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போடு, அம்மா அப்பாக்காக ஒரு நாள் போடு. எல்லா இடத்திலும் நாம் செய்யக்கூடிய தவறுகள் தான். நான் ரொம்ப பெரிய விஷயத்தை எல்லார்கிட்டையும் பரப்பிக்கிட்டு இருக்கிறேன் இந்த விஷயத்தை. ஆசிரியர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள், காவல்துறை மீது நம்பிக்கை வையுங்கள், நாட்டை ஆள்கின்றவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். நம்பிக்கை தான். ஜஸ்ட் நீங்க ஒரு எல்லாரும் சொல்றாங்கிறதுனால அப்படி யோசிச்சுட்டு போகாதீங்க. உங்களுக்கு தெரியுமா நம்ம குழந்தைகளுக்கு ரெண்டு முகம் இருக்கு? தெரியாதா? டீச்சருக்கு தெரியும், எனக்கு தெரியும். பாட்ஷா படம் பார்த்தீங்களா? அவர் ஒரு கேபின்குள்ள போவாரு, என் பேர் மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. அந்த மாதிரி நம்ம பிள்ளைக்கு ரெண்டாவது பேர் இருக்கு, அது டீச்சர்ஸ்க்கு தான் தெரியும். அவங்களோட கனெக்டடா இருங்க. அவர்கள் யார் என்ன என்பதனை அவர்கள் சொல்வார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சில விஷயங்கள் செய்கின்ற பொழுது சில தெளிவுகளை பெற வேண்டும் என்றால் நீங்கள் you have to stand up and go beyond. எல்லை கடந்து யோசிக்காமல், நான் சொன்னேன்ல அந்த டிவிஓ சொன்ன ரெண்டாவது விஷயம் சென்சிட்டிவிட்டி. என் அம்மாவிடத்தில் நான் காட்டாத சென்சிட்டிவிட்டியை என் பிள்ளை என்னிடத்தில் காட்டுகிறான். பயமா இருக்கு, என் மனைவி இடத்தில் நான் பயப்படுகிறேன் என்கிறார்கள் கவுன்சிலிங்க்கு வரவங்க. என் கணவரை பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கிறது என்கிறாள் மனைவி. அக்கா தங்கை இடத்திலே சரியான புரிதல்கள் இல்லை. உறவுகள் சரியாக இருக்கணும்னா just think before you speak.
உறவுகளிடத்தில் பேசுகின்ற பொழுது ரொம்ப ஆழமா திங்க் பண்ணி பேசுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அது. என்ன வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லிட்டு போலாம்லாம் கிடையாது. சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா வரக்கூடிய சிக்கல் இருக்குல்ல, அந்த சிக்கலை எத்தனை குடும்பங்கள் தாங்க முடியும்? அந்த D E O அனுப்பின ஒரு செய்தியை நான் சொல்றேன். சொற்கள் எவ்வளவு பாதிக்கும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஒரு செல்வந்தர் இருந்தாராம். அந்த செல்வந்தர் ரெண்டு நாய் இருக்கு, பெரிய ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய். அந்த நாயோட நடந்து போயிட்டு இருக்கிறார் வாக்கிங். அப்போ ஒரு திருடன் அவரை பார்த்தான். கிட்ட வந்து சொன்னான், சார் நாய் ஜெர்மன் ஷெப்பர்டா சார், பாயுது. திருடனை பார்த்துட்டான்னு பாயுது சார், சரியா புடி சார், பாயுது. என்னப்பா இந்த வாரத்தில் உங்க வீட்டில் திருட போறேன் சார். ஆ போயிட்டான். இவர் ரொம்ப காப்பந்தெல்லாம் அந்த நாயை கழட்டி விட்டுருந்தாரு, கட்டி போடலை. D O அனுப்புறாருங்க அந்த வாய்ஸ்ல. ஆடி போன நான் அதை படிச்சு போயிட்டு மூணு நாள் கழிச்சு காலிங் பெல் அழுத்துறாங்க. பார்த்தா அந்த திருடன் ஒரு பெட்டி எடுத்துட்டு வந்து வேல்யூபிள்ஸ் திறந்து காட்டுறேன், சார் இதெல்லாம் உந்தா சார். டேய் எந்துதான்டா, நேற்று நைட் எடுத்துட்டேன் சார், உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன்ல, அதான் திருடணுன்றது இல்லை, திருடுவேங்கிறது உனக்கு தெரியட்டும், ஜாக்கிரதையா இருந்தான்னு திருப்பி கொடுத்தானா. அவர் சொன்னாராம், வேணாம் எனக்கு, நீ சொல்லிட்டு தானே திருடின, நான் தான் உஷாரா இல்லை, எடுத்துக்கோ போ, நீ சம்பாதிச்சிட்ட போ, எடுத்துட்டு போ அப்படின்னாராம். எடுத்துட்டு போ, இதான் மேட்டரு. இதெல்லாம் அவர் சொல்ற கதை அளவுக்கு தான். பாடம் எங்க தெரியுமா? அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, பாட புத்தகங்களில் இலக்கியங்கள் ஆசிரியத்தனம் கொண்டு இருக்கின்றன. அது ரொம்ப முக்கியம் தோழர். எல்லா கதைகளையும் பிள்ளைகளிடத்தில் பகிர்ந்து விட முடியாது. பரப்புரைக்கான சில கதைகள், படிப்பதற்கான சில கதைகள், கற்பதற்கான சில கதைகள், கற்பிப்பதற்கான சில கதைகள்னு இருக்கிறதுக்கு பேர் தான் எஜுகேஷனல் சிஸ்டம். நான் சின்ன வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்குமான குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது மிக ஜாக்கிரதையான கதைகளைத்தான் என்னால் தேர்ந்தெடுக்க முடியுமே தவிர எல்லாவற்றையும் என் பிள்ளையிடத்தில் பேசிவிட முடியாது என்கின்ற கவனம் ஆசிரியர்களுக்கு இருக்கும். எழுத்தாளர்களுக்கு அதை பற்றிய கவலை இல்லை. அவர்கள் எழுதி கொண்டு போபவர்கள், அவர்கள் வரலாற்று புருஷர்கள், அவர்கள் மீது பிழை இல்லை, அவர்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும், அதைத்தான் காலம் கொண்டாடுகிறது. ஆனாலும் ஆசிரியர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆசுனா குற்றம், இரிதல்னா களைதல், குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். அவ்வளவு சாதாரணமானது இல்லை ஆசிரியரா இருக்கிறது. போயிட்டு இருக்கிற திருடங்கிட்ட புடிச்சு அந்த செல்வந்தர் கேட்டிருக்காருங்க, சரிதான், ஒரே ஒரு ரகசியம் மட்டும் சொல்லிட்டு போ, இந்த ரெண்டு பசங்களையும் எப்படி சமாளிச்ச? இவனுங்க வெளில தானே சுத்திட்டு இருக்கானுங்க, மயக்க மருந்து எதுவும் நீ கொடுக்கல, இவனுங்க நல்லா தான் இருக்கிறானுங்க, ஆரோக்கியமா இருக்கிறாங்க, எப்படிடா சமாளிச்ச சமாளிச்ச சொல்லிட்டு போடான்னு. சார் எல்லாரும் மனசுல எழுதி வச்சுட்டு போங்க, சார், இந்த நாய்களுக்கு என்ன சார் சோறு போடுவே நீ? சிக்கன் மட்டன் ஏழு வருஷமா போடுறியா சார்? நான் மத்தி மீன் போட்டேன் சார். டேய் என்னடா சொல்ற, சாப்பிட்டுருச்சா? சாப்பிட்டுருச்சு சார். இதோ வாலாட்டுது பாரு, இப்போ நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காது, கடிக்க வருதா பாரு. சரி போடா. இந்த ரெண்டு நாயையும் கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல நிக்க வச்சுட்டு இப்படி உட்காந்துச்சாங்க ரெண்டு நாயும். ரெண்டு நாய்க்கு காலில் அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்தாராங்க அந்த செல்வந்தர். மன்னிச்சிருங்கடா, உன் ருசி தெரியாம வளர்த்துட்டேன்டா. அதனால யாரோ ஒருத்தன் உனக்கு ருசியான விஷயம் கொடுத்த உடனே உன் பரம்பரைய பரம்பரையா இருந்த நன்றி உணர்வை நீ விடுறதுக்கான காரணமா அப்பா ஆயிட்டேன்டா, அப்பாவை மன்னிச்சிருவீங்களா அப்படின்ட்டு கண்ணீரோட காலில் விழுந்திருக்காரு. அந்த நாய் என்ன தெரியுமா பண்ணுச்சு? ரெண்டு நாயும் உக்காந்த நிலையில அப்பாவை பார்த்துருக்கு, தன் முதலாளியை பார்த்துருக்கு. தான் செஞ்ச தப்ப புரிஞ்சிருச்சு. அது ஒரு நாய் சாப்பிடாம இடத்தை விட்டு அசையாம டாய்லெட் போல, தண்ணி குடிக்கல, சோறு சாப்பிடல, அப்படியே இருந்து ஒன்பது நாள்ல ஒரு நாய் செத்து போச்சு. அடுத்த நாய் பதினோரு நாள்ல செத்து போச்சு. இவர் எவ்வளவு கெஞ்சியும் சாப்பிடலைங்க. உயிர்கள் வார்த்தைகளால் பாதிக்கப்படுகின்றன என்பதனை மட்டும் புரிந்து கொள்வோம். கடுமையான வார்த்தைகளை தவிர்ப்போம். பல விஷயங்களை மன்னிச்சிடலாம் யா, மன்னிச்சிடலாம். சில விஷயங்களை வழிகாட்டலாம், சில விஷயங்களை கண்டிக்கலாம், சில விஷயங்களை தண்டிக்கலாம். ஆனால் தண்டிக்கின்ற பொழுது குற்றம் நடந்து விட முடியாதபடிக்கான தண்டனைக்கான அளவை உங்கள் கையில் பிடித்திருக்க முடிந்தால் தண்டனையை கையில் எடுங்கள், இல்லை என்றால் எடுக்காதீர்கள். நாம் பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய சிறகை விரிக்கின்ற பொழுது ஒரு விஷயம் தெரிகிறது. எல்லோரும் சிட்டுக்குருவிகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம், கிடையாது. நம்மில் பல பேர் ராஜாளிகள் தான். சிறகை விரிச்சாதானே தெரியும். சிறகை விரித்து பறக்கின்ற பொழுதுதான் ராஜாளி என்பதனை புரியும். அப்படி புரிந்து கொண்ட சிட்டுக்குருவி நான். நான் சிட்டுக்குருவி இல்லை, ராஜாளி என்பதனை புரிந்து கொண்டிருப்பவள். உங்கள் பிள்ளைகளிடத்திலும் நீங்கள் புறாவையோ கிளியையோ பார்க்கலாம், குருவியையோ பார்க்கலாம். இல்லை, அவர்கள் ராஜாளிகளாக இருக்கக்கூடும். சிறகை விரித்து விடுங்கள், பெரிதிலும் பெரிது கேளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.